என் கையில் இருக்கிறது ஒரு USE AND THROW tissue. இதை ஒரு தடவை நான் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம். இது மனுஷங்களுடைய பொதுவான இயல்பு. ஆனால் தேவன் தனக்கு வேலை செஞ்சவங்களை, தன்னை உண்மையாக ஃபாலோ பண்ணவங்களை இப்படி தூக்கி போடுவாரா, யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவன் கிட்ட அப்படி ஒரு குணமே கிடையாது. அவர் எந்த அளவுக்கு தன்னை ஃபாலோ பண்ணவங்களை நேசிச்சு அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவார், அவங்கள வந்து அவர் பாதுகாக்கிறாருன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யோசேப்பு. யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு அடிமையாக போய் அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிலெல்லாம் போனப்போ கடைசியில் அவர் தேவனுக்கு உண்மையாக இருந்து ஃபாரோன் ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்துல வந்து இருந்தார். அவர் சாக போற அந்த நாட்கள் நெருங்கி வரும்போது தன்னுடைய சகோதரர்களை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னார். நான் செத்ததுக்கு அப்புறம் தேவன் கண்டிப்பா உங்களை சந்திப்பார். உங்களை சந்திச்சு இந்த நாட்டில இருந்து திரும்ப நம்மளுடைய கானான் நாட்டுக்கு போகும்போது என்னுடைய எலும்புகளை இந்த நாட்டிலேயே விட்டுறாதீங்க. என்னுடைய எலும்புகளை எடுத்துட்டு போய் யாக்கோபுடைய கல்லறைக்கு பக்கத்திலே என்னையும் என்னுடைய எலும்புகளை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவார். அவர் சொல்லி கொஞ்ச நாள்ல அவர் செத்துருவாரு. சில வருஷங்கள் கழிச்சு அவருடைய சகோதரர்களும் செத்துருவாங்க. இன்னும் சில நூறு வருஷங்கள் கழிச்சு எகிப்து நாட்டுல இந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாருமே அடிமையா மாறிடுவாங்க. இவருடைய எலும்பு எத்தனையோ நூறு ஆண்டுகளா அந்த பூமியில புதைஞ்சு ஆழத்துல போயிடுச்சு. ஆனா தேவன் யோசேப்பை மறந்தாரா? அவருடைய சகோதரர்கள்லாம் மறந்துட்டாங்க, செத்துட்டாங்க. மனுஷங்களால அவ்வளவுதான் முடியும். ஆனா இஸ்ரேல் மக்களை தேவன் மோசே மூலமாக மீட்டு திரும்ப கானானுக்கு கூட்டிட்டு போகும்போது மோசஸ் யோசேப்பினுடைய எலும்பை தோண்டி எடுத்து அவர் கூடவே அதை எடுத்துட்டு போவார். அந்த எலும்பை அவங்க கொண்டு போய் கானான் தேசத்துல சீகேம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல யோசுவா அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவார். இப்போ எலும்பை எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் தேவனை உண்மையா ஃபாலோ பண்றவங்க அவங்க உயிரோட இருந்த காலத்துல தேவன் மேல வச்ச விசுவாசம் எதை பத்தினதா இருந்ததோ அந்த விசுவாசத்தை அவர் ஹானர் பண்ணுவார். யோசேப்பு ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கையை தேவன் மேல எது எதுக்காக வச்சார்னா, நான் இந்த பூமியில செத்துட்டாலும் என்னை இந்த பூமியில அடக்கம் பண்ணாலும் என் எலும்புகள் திரும்ப அங்கதான் போகணும், உயிர்த்தெழுதல் வரும்போது நான் என் அப்பா கூட தான் எந்திரிக்கணும்னு அவர் விரும்பினார். இதை மனுஷங்களால நிறைவேற்ற முடியுமா? முடியாது. மனுஷங்க மறந்துடுவாங்க, மனுஷங்க பலவீனமானவங்க. ஆனா தேவன் இந்த வார்த்தையை அப்படியே ஞாபகம் வச்சிருந்து கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த எலும்பு கூட ஒரு மதிச்சு அதை கொண்டு போய் அங்க அடக்கம் பண்ணார். அப்ப நாம நம்புற தேவன் ஒரு சாதாரண தேவன் இல்லை. எல்லா மனுஷங்களும் மறந்துட்டாலும் மறைஞ்சிட்டாலும் இல்லாமலே போயிட்டாலும் தேவன் மேல நீங்க வச்ச விசுவாசம் அப்படியே நடக்கும், அப்படியே அதை செய்வார்.